Vellore மாவட்டம் பள்ளிக்கொண்டாவை அடுத்த திப்பசமுத்திரம் என்ற கிராமத்தை சேர்ந்தவர்கள் ராமதாஸ், விசாலாட்சி தம்பதி. இவர்கள் இருவருமே பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் ஆவர். நாள்தோறும் வேலூரில் இருந்து பள்ளிக்கொண்டா வரையிலும் அரசு பேருந்தில் சென்று தங்கள் பணிகளை பார்த்து வருகின்றனர். இந்நிலையில் ஆகஸ்ட் 15ஆம் தேதியன்று வழக்கம் போல வேலூர் புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து அரசு பேருந்தில் ஏறினர். அப்போது நடத்துனர் டிக்கெட் கேட்க வந்தபோது இருவரும் மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டையை காண்பித்துள்ளனர். உடனே எரிச்சலடைந்த நடத்துனர், எப்போது பார்த்தாலும் இதே பேருந்தில் ஏன் வருகிறீர்கள், உங்களால் வசூலே இல்லை, எங்களுக்கு என்ன பயன் என அலட்சியமாக பேசியுள்ளார்.
ரெண்டு வேளை இதுவே வரீங்க, ஏறும்போதே கேட்கறாங்க.
ஆ.
வேலூர்ல எதுல வந்தா இவனுக்கு என்ன போச்சு?
ஆ.
சோசியல் வெல்ஃபேர் காசு கட்டுதுங்க, சும்மா இல்லை.
பணம் கட்டுது நமக்கு அந்தந்த துறை.
ஆ.
இருக்கிறதுக்கு தானே ஏறுறோம் இறங்குறோம்.
இவன் இஷ்டத்துக்கு இல்லாத அவன் நவுத்தி தள்ளுறான் கீழே.
இதையடுத்து பேருந்து பள்ளிக்கொண்டாவை அடைந்த பிறகு ராமதாஸ், விசாலாட்சி இறங்கிக் கொண்டனர். பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் இறங்கும் வரை பொறுமை காக்க விரும்பாத ஓட்டுநர் அவசரமாக பேருந்தை இயக்கினார். இதில் இருவரும் நிலை தடுமாறி கீழே விழுந்தனர். இதை கண்டு அங்கிருந்தவர்கள் தம்பதியரை தூக்கிவிட்டு நடந்தது குறித்து கேட்டறிந்தனர். அப்போது அவர்களிடம் தங்களிடம் அடையாள அட்டை இருந்தாலும் நடத்துனர் மதிப்பதே இல்லை என பொறுமினர்.
எந்திரிச்சு இறங்குறான், இறங்குறதுக்குள்ள நவுத்துறான்.
ஆ.
இறங்கிட்டா அவர் கூட விழுந்துட்டார், கீழே விழுந்துட்டோம்.
கையை காலை போனா என்னப்பா பண்றது நம்ம?
தெரியாம இருக்கிற உன்னை இருக்குமே.
ம்.
அந்தந்த துறை பணம் கட்டுதுங்க நம்மளுக்கு.
மேலும் இதுகுறித்து புகாரளித்தால் கூட அடுத்த முறை எந்த பேருந்திலும் தங்களை ஏற்ற மாட்டார்கள் என்றும் அச்சமடைகின்றனர்.
நியூஸ் போட்டா
ஏத்தாதீங்கன்னு சொல்லிடுவாங்க அவங்க டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம்.
எல்லா டிபார்ட்மெண்ட் சொல்லிடுவாங்க சார். அவங்க இந்த மாதிரி போட்டாங்க எங்களை, அவங்களே விழுந்து புட்டு எங்க மேலே
என்னன்ட்டு?
அவங்களால பிரச்சனை எனக்கு
சொல்லிட்டாங்க, அவங்களே விழுந்துட்டாங்க,
ஆ.
ஏற்றவே ஏத்தாதீங்க அவங்கள.
ம்.
இவங்களை ஏத்தாதீங்க.
பார்வையற்ற தம்பதியரை மன உளைச்சலுக்கு ஆளாக்கிய அரசு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் மீது அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர்.